கலங்கியது கார்த்திகை மாதம். காலமென்று உள்ளவரை கனவிலும் மறவோம் கார்த்திகை நாயகரை. வெடி சுமந்த வீரரே, தாய் நிலம் சுமக்குது உம் செந்தணல் மேனியை. கற்பனையில் சொல்லவில்லை, எழுதவும் முடியவில்லை, தமிழிலும் வார்த்தை தேட முடியவில்லை. உணரத்தான் முடிகிறது நீர் செய்த வீரத்தை. கண்ணின் நீர்த்துளி சிந்திய கார்த்திகை கல்லறை மீதினில் காயும். கல்லறை வாசலில் வந்துள்ளோம் கண் திறவீர். வீர தலைவனின் தாகத்தை சுமந்த கந்தக மேனியரே, உங்கள் நினைவினில் கருகிடும் நேரம் நெஞ்சினில் வீசுது சூரிய காற்று புயலாக. வல்லவரே, உங்கள் பகிடியும் பாசமும் நினைத்திடும் வேளையில் கண்ணீரே தோற்கிறது. உலகமே ஒன்றாய் வஞ்சம் தீர்த்தது, வென்றது மாவீரச் செல்வங்களே. வான்வெளி நட்சத்திரங்களாகவும் நெஞ்சத்தின் முத்துக்களாகவும் நீள்துயிர் கொள்வீர்.